MRL reality நிறுவனத்தின் premium villa plots ISO 9001 2015 தர சான்றிதழ் பெற்ற வீட்டுமனைகள் OMR 80% வீட்டுமனைகள் விற்பனையாகிவிட்டன. தொடர்புக்கு 9962888888. குறைந்த மனைகளே உள்ளன. முன்பதிவுக்கு முந்துங்கள்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும் கல்குவாரி என்ற பெயரில் 700 கோடி ரூபாய்க்கு மிகப்பெரிய ஊழலை செய்திருக்கிறது திமுக என்கிற உண்மையை ஆதாரத்தோடு வெளிக்கொண்டு வந்திருக்கிறது அறப்போர் இயக்கம். அறப்போர் இயக்கம் வைக்கிற இந்த குற்றச்சாட்டின்படி இந்த குற்றச்சாட்டு உறுதி செய்யப்பட்டால் கைது செய்யப்பட இருப்பது திருநெல்வேலியுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஞான திரவியமும் தமிழ்நாட்டுடைய சபாநாயகர் சட்டசபையில் உட்கார்ந்து எல்லாரையும் பார்த்து ஈன்னு பல்ல காட்டி இழிக்கிற கிண்டலும் கேலியும் நக்கலும் பண்ணுகிற அந்த சபாநாயகர் அப்பாவு என்கிற அந்த அயோக்கியர் தான் இதுல முதன்மையான குற்றவாளி என்று அறப்போர் இயக்கம் குற்றம் சாட்டுகிறது. 700 கோடி ரூபாய்க்கு ஊழல் என்பது சாதாரணம் இல்ல. கிட்டத்தட்ட 53க்கும் மேற்பட்ட கல்குவாரிகள்ல அனுமதி, அரசு கொடுத்த அனுமதியை மீறி சட்ட விரோதமாக பல லட்சக்கணக்கான கற்களை வெட்டி எடுத்திருக்காங்க. 50 லட்சம் கன மீட்டர், ஆனா 50 லட்சம் கியூப் மீட்டர் கடின பாறைகளை ரஃப் ஸ்டோனை வெட்டி எடுத்துட்டு போயிருக்காங்க. 5.5 லட்சம் கன மீட்டர் கிராவல் மண்ணை வெட்டி எடுத்துருக்காங்க என்கிற குற்றச்சாட்டை அறப்போர் இயக்கம் சொல்கிறது. இதுல மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது, எதுல இருந்து அறப்போர் இயக்கம் வந்து இதை ஆதாரத்தோடு வெளியிடுறாங்கன்னா, 2021 மே மாதம் திருநெல்வேலி மாவட்டம் அடைமிதிப்பான் குளம் அப்படிங்கிற ஒரு கல்குவாரி, சாம்பர் செல்வராஜன் சொல்லி அவருடைய கல்குவாரி. அவர் காங்கிரஸ்காரர். காங்கிரஸ்கார் மட்டுமல்ல, அப்பாவுக்கு ரொம்ப நெருக்கமான ஒருத்தர். நெருக்கமானவர்னா அப்பாவு போடுகிற ராமராஜ் கோவனை முதற்கொண்டும் அவர் தான் வாங்கி கொடுக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு நெருக்கமானவர். அப்பாவுக்கு தேர்தல் செலவு பண்றது, அவர் போடுகிற அந்த காமராஜர் மாதிரியான சட்டையை வாங்கி கொடுக்கறது, எல்லாத்துக்கும் அவர் தான் ஸ்பான்சர். அப்படிப்பட்ட அந்த சாம்பர் செல்வராஜுடைய கல்குவாரியில மிகப்பெரிய விபத்து நடைபெறுகிறது. இந்த விபத்துல 4 பேர் இறந்து போறாங்க. இப்ப சாதாரணமா கல்குவாரியில ஒரு விபத்து நடக்குது அப்படின்னா அந்த விபத்தை யாரும் கண்டுக்க போறது இல்லை. ஆனா இங்க உயிர் பலி ஆயிடுச்சு. 6 பேர் சிக்கிக்கிட்டாங்க, 2 பேரை காப்பாத்துறாங்க, 4 பேர் இறந்து போறாங்க. அந்த உடலை கூட 3 நாட்கள் போராடி தான் தீயணைத்துறை மீட்குது. இது தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய செய்தியாக மாறுகிறது. திமுக ஆட்சிக்கு வந்து 10-15 நாட்கள்ல இந்த சம்பவம் நடைபெற்றதுனால இது திமுக ஆட்சியுடைய மிகப்பெரிய கரும்புள்ளியாக மாறியது. அந்த நேரத்தில் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியராக இருந்த விஷ்ணு அவர்கள் ஒரு நேர்மையான மாவட்ட ஆட்சியர் என்பதனால உடனடியாக அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, திமுக ஆட்சிக்கு வந்து 10-15 நாள் ஆகுது, முதலமைச்சரும் கூட்டு பேசுறாரு, இல்ல ஆட்சிக்கு கெட்ட பேர் ஏற்படக்கூடாது, நம்ம கூட்டணி கட்சி வேற, அப்பாவுடைய சொந்தக்காரர் வேற, அப்பாவுடைய ஸ்பான்சர் வேற, அதனால இது எப்படியாவது முடிங்க, பிரச்சனையை முடிங்கன்னு சொன்ன உடனே அந்த அடைமதிப்பான் குளம் கல்குவாரி உட்பட 54 கல்குவாரிகளுக்கு அன்றைய மாவட்ட ஆட்சியராக இருந்த விஷ்ணு அவர்கள் சீல் வைக்கிறார், இழுத்து மூடுறார். அடைமதிப்பான் குளம் கல்குவாரியில விபத்து நடந்ததுனால இந்த 53 கல்குவாரியும் இழுத்து மூடிட்டாங்களா அப்படின்னா இல்ல.
இந்த 53 கல்குவாரியிலையும் சட்டவிரோதமாக கற்கள் வெட்டி எடுக்கப்பட்டிருக்கிறது. சட்டவிரோதமானா ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு கல்குவாரியில 10 லட்சம் கனமீட்டர் தான் இவங்க கற்களை வெட்டணும் அப்படின்னா 28 லட்சம் கன மீட்டருக்கு மேல வெட்டி எடுத்திருக்காங்க. 3 மடங்கு அதிகமாக வெட்டி எடுத்திருக்காங்க. இதை அன்றைக்கு புவியியல் மற்றும் சுரங்கத்துறையுடைய ஆணையராக இருந்த நிர்மல்ராஜ் அவர்கள் கண்டுபிடிக்கிறார். துணை ஆட்சியர் வந்து அபராதத்தை விதிக்கிறார். அபராதம் விதிக்கப்பட்டது கிட்டத்தட்ட தகவல் அறிவு உரிமத்தில் அறப்போர் இயக்கம் எடுத்தது 24 கல்குவாரிக்கு மட்டும்தான். மொத்தமா இருக்கக்கூடிய 53 கல்குவாரிக்கு வந்து 700 கோடி வரலான்றாங்க. இது வரைக்கும் 282 கோடிக்கு ஆதாரமாக ஃபைன் போட்டது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஆனா அந்த 282 கோடியும் அரசுக்கு வந்திருக்கா அப்படின்னா இல்ல. அங்கதான் ஊழல் நடந்ததாக அறப்போர் இயக்கம் குற்றம் சாட்டுகிறது. ஒரு எடுத்துக்காட்டுக்கு இப்போ ஒரு 7 கல்குவாரியை அவங்க ஆய்வுக்கு உட்படுத்துறாங்க. Rajendran, Rasheed Ali, Bharat Minerals, Nelson Gerald Bright, Stanley Raja, Murugan, SAV Blue Metal. இந்த எஸ்ஏவி புளு மெட்டல் வந்து இன்றைக்கு திருநெல்வேலிய பாராளுமன்ற வேட்பாளராக வரணும்னு துடிச்சுக்கிட்டு இருக்கிற திமுகவுடைய நெல்லை கிழக்கு மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய கிரகாம்பல் என்பவருடைய கல்கோரி, திமுக கட்சிக்காரனுடைய கல்கோரி. இந்த ராஜேந்திரனுடைய கல்குவாரியில மினரல்ஸுக்கான அளவு இவ்வளவுதான் எடுக்கணும் அப்படின்னு சொன்னது வந்து என்னன்னா 1,41,432 கியூப் மீட்டர் கனமீட்டர் எடுக்கணும் அரசு கொடுத்த அனுமதி. ஆனா இவர் எடுத்தது 8,56,890. அப்போ மொத்தமா இப்ப இவர் எவ்வளவு எடுத்திருக்காருன்னா 9,98,322 எடுத்திருக்காரு. அதே போல ரசீத் அலி இவங்களுடைய கல்கோரில் இவர் அரசு கொடுத்த அனுமதியின்படி எடுத்தது 5,225 கியூப் மீட்டர். ஆனா இவர் அதை தாண்டி எடுத்தது 49,301 கியூப் மீட்டர். அப்ப மொத்தமாக 54,526 கனமீட்டர் எடுத்துக்காரு. அதே போலதான் பாரத் மினரல்ஸ் இவங்க அரசு கொடுத்த அனுமதியின் அடிப்படையில் எடுத்தது 4,04,254 கியூப் மீட்டர். அரசு கொடுத்த அனுமதியை தாண்டி சட்டவிரோதமாக எடுத்தது 4,09,452 கியூப் மீட்டர். எப்படிலாம் களவாண்டு இருக்காங்க பாருங்க, களவாணி பயலுக. அப்ப மொத்தமாக எப்படி இருக்காங்க, டபுள் மடங்கு எடுக்கிறாரு. அதே போலதான் எஸ்ஏவி புளுமெட்டல், எஸ்ஏவி புளுமெட்டலுக்கு திருநெல்வேலிய பாராளுமன்ற உறுப்பினராக வரணும்னு சொல்லி துடித்துக் கொண்டிருக்கிற அந்த கிரகாம்பல்ங்கிற அந்த கிரகம் பிடிச்சவன் எடுத்தது எவ்வளவுன்னா அரசு கொடுத்த அனுமதி 30,551. ஆனா இவர் எடுத்தது 5,55,791 கியூப் மீட்டர் எடுத்துக்காரு. கிட்டத்தட்ட எத்தனை மடங்காடு, ஒரு 20 மடங்கு மேல. 30,531 கனமீட்டர் தான் எடுக்கணும், அதையும் எடுத்துக்கிட்டான். அது இல்லாம 5,55,791 கனமீட்டர் எடுக்கிறான். மொத்தமாக 5,86,322 கனமீட்டரை எடுத்திருக்காங்க. அப்போ 9,97,206ங்கிறது அரசு கொடுத்தது இந்த 7 நிறுவனங்களுக்கு மட்டும். ஆனா இவங்க எடுத்தது 28,03,532 கியூப் மீட்டர்கள் எடுத்திருக்காங்க. அப்போ மொத்தமாக ஒரு 3 மடங்கு மேல 10 லட்சம் எடுக்கணும்னா அந்த இடத்துல 30 லட்சம் கனமீட்டர் எடுத்திருக்காங்க. 2 அடி தோண்டணும்னா அங்க வந்து 8 அடியா தோண்டிருக்காங்க. அப்போ அதனால் இதுல 38,00,738 அடி கனமீட்டர் அளவுக்கு கற்கள் வெட்டி எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற உண்மையை ஆதாரப்பூர்வமாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் எடுத்த அரசு கொடுத்த ஆவணத்தின்படி அறப்போர் இயக்கம் இவங்கள் மீது குற்றச்சாட்டு. இவங்க சாம்பிளுக்கு 24 நிறுவனங்களுடைய ஆவணங்களை எடுக்கிறாங்க. அதுல 7 நிறுவனங்கள்ல எக்ஸஸ் எடுக்கிறதா ஒரு ஆவணத்துக்கு போட்டிருக்காங்க. அந்த 24 நிறுவனங்கள் யார் யார் பேர்ல இருக்கு அப்படின்னா அதையும் மிக தெளிவாக அறப்போர் இயக்கம் வெளியிட்டிருக்குது. ராஜேந்திரன் என்பவருடைய நிறுவனம், அதே போல Sivaprasad, Peter Robin, Rasheed Ali, Bharat Minerals, Nelson Gerald Bright, Sabarisal, அப்புறம் ஜெகன், ராஜ்குமார், ஸ்டான்லி ராஜா, வெற்றி வீரன், மும்தாஜி, பகவதியப்பன், சிந்து, முருகன், சோமசுந்தரம், ஜார்ஜ் ஆண்டனி, பால பிரவீந்த், வினோத், சங்கர்லால், ஷெரீப், இருதய ஜெயக்குமார், அப்புறம் எஸ்ஏவி ப்ளூ மெட்டல், அப்புறம் என் பிரபா நாகலிங்கம். மொத்தமாக இந்த 24 கல்குவாரிகளுடைய லிஸ்டையுமே அறப்போர் இயக்கம் வெளியிட்டிருக்காங்க. இந்த 24 கல்குவாரியில மொத்தமாக வெட்டி எடுக்கப்பட்ட கற்களுடைய அளவு கிட்டத்தட்ட 50,08,446 கியூப் மீட்டர், 50,08,046 கியூப் மீட்டர். இதற்கு அந்த பெனால்ட்டியாக, ஃபைனாக இவங்க வந்து சட்டவிரோதமாக வெட்டி எடுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பெனால்ட்டியாக சப் கலெக்டர் போட்டது எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 262 கோடியே 5,49,506 ரூபா ஃபைன் போட்டிருக்காங்க. இந்த ஃபைனை கட்டியிருந்தா, இப்ப இந்த 262 கோடி இருக்கு இல்லையா, இந்த அபராத தொகையை கட்டியிருந்தா அறப்போர் இயக்கம் இல்ல ஊழல் நடந்திருக்கு, இல்ல சட்டவிரோதமாக கற்களை வெட்டி எடுத்திருக்காங்க குற்றச்சாட்டை வச்சுக்க தேவை கிடையாது. அரசுக்கு இழப்பு. ஆனா ஃபைனை கட்டினாலும் அந்த நிலம் நாசமா போனது, நாசமா போனதான். அங்க கற்கள் வெட்டி எடுக்கப்பட அங்க சுற்றுச்சூழல் மிகப்பெரிய மாசடைந்திருக்குது. ஒரு இடத்துல கல்குவாரி அமைக்கிறான்னா அந்த இடம் மட்டும் நாசமா போறது இல்ல, அந்த கல்குவாரினால ஒட்டுமொத்தமான அந்த கல்குவாரியை சுற்றி இருக்கிற ஊர் முழுக்க மாசடைகிறது, உடல்நல கோளாறு ஏற்படுது, அந்த தூசி காற்றுல படிஞ்சு வீடுகளில் படியுது, விவசாய நிலங்கள்ல படியுது, அதனால விவசாயம் சீர்கெடுகிறது. இதை எல்லாவற்றையும் தாண்டி சின்ன சின்ன குருவிகள், பறவைகள், விலங்குகள், ஆடு மாடு கோழி குருவி என்று எல்லாம் பாதிக்கப்படுகிறது. ஒட்டுமொத்தமான அந்த சூழலியலையும் அந்த கல்குவாரி நாசமாக்குறது. திருநெல்வேலியில ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதி, அதே போல சேர்மாதேவி, அம்பாசமுத்திரம், இந்த பகுதிகளில் தான் அதிகமான கல்குவாரிகள் இருப்பதாக அறப்போர் இயக்கம் குற்றம் சாட்டுகிறது. அதுல தான் அந்த 53 இப்ப 24 எடுத்து போட்டிருக்காங்க. இந்த 24க்கு 2 கோடியே 62 லட்சம் ரூபாயை சப் கலெக்டர் வந்து ஃபைன் போடுறாரு. ஆனா இவங்க ஃபைனை கட்டினாங்களா அப்படின்னா இல்ல. மாவட்ட ஆட்சியராக இருந்த விஷ்ணு அவர்கள் இந்த கல்குவாரியை இழுத்து மூடுறாரு. அதற்கு அதை திட்டமிட்டு என்ன பண்றாங்க, அந்த மாவட்ட ஆட்சியரை அங்கிருந்து தூக்குறாங்க. அதற்கு பிறகு வேற மாவட்ட ஆட்சியர் வராரு. மாவட்ட ஆட்சியர் விஷ்ணுவை எப்படி தூக்குறாங்க அப்படின்னா, கல்குவாரி மூடி 60 நாள் ஆச்சு, மக்கள்லாம் வேலை இல்லாம இருக்காங்க, கல்குவாரினால வந்து 5 லட்சம் தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இந்த கல்குவாரி இல்லாம வந்து அடிப்படை கூலிகள்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க, முதலாளிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, கல்குவாரி உரிமையாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொன்னா ஆட்சியர் துறக்க மாட்டாரு. அப்ப தினக்கூலிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, மக்களுடைய வயிற்றுல நீங்க அடிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மக்களுக்காக இவங்க ஏதோ கல்குவாரியை திறக்கிற மாதிரியும் 5 லட்சம் பேர் வேலை இல்லாம இருக்காங்கன்னா வேற வேலையை கொடு, வேற வேலை போட்டு கொடு, 100 நாள் வேலை திட்டத்தை சேர்த்து விடு, இல்ல வந்து அரசு தொடர்பாக ஏதாவது வேலையை கொடுத்து விடு, வேலையா இல்ல விஜயநாராயணன் குளத்தை தூர்வாரணும் அதை தூர்வாரி விடு, நாங்குநேரியில் இருக்க குளத்தை தூர்வாரணும் அதை தூர்வாரி விடு, அங்க ராதாபுரம் சட்டமன்ற தொகுதியிலேயே அந்த சபாநாயகர் அப்பாவுக்கு எல்லைக்கு உட்பட்ட பகுதியிலே பல நூறுக்கணக்கான வேலைகள் இருக்கு, அதுல வேலை போட்டு கொடுங்க. நீங்க என்ன மக்கள் மேல அவ்வளவு அக்கறை கொண்டவங்களா? இந்த அயோக்கிய பயலுக மக்கள் மேல பழிய போட்டுட்டு என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, மாவட்ட ஆட்சியரை ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல வச்சு சபாநாயகரும் திருநெல்வேலியுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஞான திரவியமும் அப்புறம் தொழில்துறை அமைச்சர் கூடிய கணேசன் 3 பேரும் சேர்ந்து அவரை மிரட்டுறாங்க. அந்த வீடியோ கிளிப்பையும் அறப்போர் இயக்கம் வெளியிட்டிருக்கிறது. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, 60 நாள் ஆச்சு திறக்கணும் அப்படின்னா அவர் வேற இடத்துல பேசிக்கலாம், இது வந்து வேற வேற டாபிக் பேசக்கூடிய இடம், இங்க பேச முடியாது அப்படிங்கிறாரு. இல்ல நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஞான திரவியமும் அங்க இருக்கக்கூடிய சபாநாயகர் அப்பாவும் அவர்கிட்ட சண்டைக்கு போறாங்க. அதுக்கப்புறம் அமைச்சர் வந்து தடுக்கிறார், வேணாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி தடுக்கிறாரு, வேற இடத்துல பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த அளவுக்கு ஒரு பொது இடத்திலேயே மாவட்ட ஆட்சியரை மிரட்டி கல்குவாரியை திறக்க வைக்கணும்னு சொன்ன கும்பல் எந்தெந்த வகையெல்லாம் வேலை பார்த்து இந்த கல்குவாரியை திறந்திருப்பாங்க. ஒருத்தர் 4 பேர் இறந்து 53 கல்குவாரிகள் மூடப்படுகிறது. அதற்கு பிறகு அந்த மாவட்ட ஆட்சியரை மாத்தி விட்டுட்டு அப்போது இருந்த புவியியல் மற்றும் சுரங்கத்துறை ஆணையர் நிர்மல்ராஜை மாத்தி விட்டுட்டு இவர்களுக்கு ஏதுவான ஒரு அதிகாரி ஜெயகாந்தன் IAS அந்த இடத்துல கொண்டு வைக்கிறாங்க. எந்த இடத்துல? புவியியல் மற்றும் சுரங்கத்துறை ஆணையராக அவரை கொண்டு வைக்கிறாங்க. அவரை கொண்டு வச்சதுக்கு அப்புறம் தான் ஒட்டுமொத்தமான ஊழலே தொடங்கி இருக்கிறது.
பார்த்தீங்கன்னா
இல்லை சொல்லு கலெக்டர்,
இல்லை, இது வந்து கன்சிடர் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கான நடைமுறையில் இருக்கிற மேட்டர் தான்.
எவ்வளவு நாளையில அது முடிஞ்சிடும்?
இல்லை சார், அது இப்போ நம்ம சொல்ல முடியாது.
சார், இதில் பாதிக்கப்படுவது பார்த்தீங்கன்னா பெரிய வீடு கட்டுறவங்க இல்லை, சின்ன சாதாரண வேலை. அதே மாதிரி 600 ரூபாய் 700 ரூபாய்க்கு இப்போ வேலை செய்கிற ஒரு சாதாரண தினக்கூலி தான் இதில் பாதிக்கப்படுறாங்க. சரியா சார்? அதனால இது
அது தனியாக இன்னொரு ப்ரெஸ் மீட்ல பேசுவோம். இது வந்து ஸ்கில் ட்ரைனிங் சம்பந்தமான ப்ரெஸ் மீட்.
சார், இல்லை சார் வந்து தொழிலாளர் நலத்துறை அமைச்சர், அதனால தான் சார் ஐயாட்ட கேட்குறேன்.
இல்ல இல்ல, இது வந்து கிட்டத்தட்ட 60 நாள் ஆச்சு சார். இல்ல 60 நாள் ஆச்சு, போற எந்த முடிவும் இல்லாம இருந்துட்டு இருக்கு.
தொழிலாளர் நலத்துறை அமைச்சர், அதனால தான் ஐயாட்ட கேட்குறேன்.
அதுக்கு கலெக்டர் பதில் சொல்ல சொல்லுங்க.
இருங்க இருங்க சார், நீங்க கேட்ட அண்ணா இருங்கண்ணா, என்ன கம்முனு கம்முனு.
60 நாள் ஆச்சு, 50,000 பேர் வேலை இல்லாம இருக்கிறான். கேட்கிற ரைட்டு
இது சம்பந்தமா யாரெல்லாம் வேலை இல்லாமல் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்களோ, ஆனா இருங்கண்ணா, என்னண்ணா கூடாது தமிழ் இருங்க என்ன வேற.
சார். ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு.
இந்த கல்குவாரியை துறப்பதற்கு ஞான திரவியமும் சபாநாயகர் அப்பாவும் ஏன் இவ்வளவு போட்டி போடுறாங்க? உண்மையிலேயே திருநெல்வேலியினுடைய மகனாக, அந்த மண்ணின் மகனாக, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியாக திருநெல்வேலியின் தென்கோடி கிராமத்தில் பிறந்து ஒரு டீச்சரா இருந்து ஒரு ஆசிரியர் பணி செஞ்சு சாதாரண குடும்பத்தில் பிறந்து வந்த ஒருத்தரை சட்டமன்றத்துக்கு அனுப்பி சபாநாயகராகவும் ஆக்கி அழகு பார்த்த திருநெல்வேலி மக்களுக்கு உண்மையாக இருக்க வேண்டிய சபாநாயகர் அப்பாவு காமராஜர் மாதிரி சட்டை போட்டா மட்டும் பத்தாது. அந்த காமராஜருடைய நேர்மையில துளியளவு நேர்மை, அந்த காமராஜருக்கு இருந்த மக்கள் பணியில துளியளவு மக்கள் பணி, காமராஜருக்கு இருந்த மண்ணின் மீதான பற்றுல துளியளவான மண்ணின் பற்று, காமராஜருக்கு இருந்த ஒழுக்கத்துல துளியளவு ஒழுக்கம் இந்த சபாநாயகர் அப்பாவுக்கு இருந்திருந்தா 53 கல்குவாரிகளை நான் திறக்க விட மாட்டேன், இது கல் இல்ல, என்னுடைய நிலம், என் தாய் மடி என்று நின்றுப்பாரு. அவருடைய பினாமி நிறுவனத்துக்கு அவருடைய பேர்ல தான் பல பினாமி நிறுவனங்கள் செயல்படுது. அவருடைய பினாமி நிறுவனங்கள் தான் இந்த கல்குவாரி செயல்படுது. எப்படி நிற்பாரு? இங்க 53 கல்குவாரியில பல கல்குவாரிகள் இவருடைய பினாமி நிறுவனங்கள் என்பது ஒட்டுமொத்தமான திருநெல்வேலி மக்களுடைய குற்றச்சாட்டு. திருநெல்வேலி எந்த அரசியல் கட்சியை கூப்பிட்டு கேட்டாலும், பத்திரிகையாளர் கூப்பிட்டு கேட்டாலும், இந்த நிறுவனம் யார் நிறுவனம்? அப்பாவு அண்ணாச்சியோட நிறுவனம். இந்த நிறுவனம் யார் நிறுவனம்? அப்பாவு அண்ணாச்சி நிறுவனம். இது யாருடைய லாரி? அப்பாவு அண்ணாச்சி லாரி. இது யாருடைய பினாமி? அப்பாவு அண்ணாச்சி பினாமி அப்படின்னு சின்ன பிள்ளை முதற்கொண்டு சொல்லும். அதுவும் வடக்கங்குளத்துல ராதாபுரத்துல போய் கேட்டா இது அப்பாவு அண்ணாச்சியோட சொந்தக்காரம்லா, இது அவருக்கு அவர் கல்கோரிலா, இது அவனுடைய மாப்பிள்ளா, இது அவன் மச்சாம்லா அப்படின்னு பூராத்தி புட்டு புட்டு வச்சிருவாங்க. அந்த அளவுக்கு இந்த 53 கல்குவாரியில பாதி கல்குவாரி அப்பாவு அண்ணாச்சியுடைய பினாமி. அப்புறம் எப்படி இருப்பார் சபாநாயகர்? உடனடியாக என்ன பண்ற சபாநாயகர், பாராளுமன்ற உறுப்பினருடைய எஸ்ஏ அன்னை புழு மெட்டல்ஸ், அதே போல இப்போ பாராளுமன்ற உறுப்பினராக வர துடித்துக் கொண்டிருக்கிற அந்த கிரகாம்பல் அப்படிங்கிற அந்த கிரகம் பிடித்தவருடைய எஸ்ஏவி புழு மெட்டல்ஸ் எல்லாம் இணைந்து எப்படியாவது திறக்கணும் அப்படின்னு திட்டமிட்டு என்ன பண்றாங்கன்னா லீகலா மூவ் பண்றாங்க. யார் மூலியமா? ஜெயகாந்தன் என்கிற அந்த ஐஏஎஸ் அதிகாரியின் மூலமாக. அவர் வர்றாரு, வந்து ஆய்வெல்லாம் செஞ்சு பார்த்துட்டு இந்த அடைமதிப்பான் கல்குவாரியை தவிர்த்துட்டு மற்ற 53 பேரையும் திறக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துறாரு. அனுமதி கொடுத்ததோடு நிக்காம ஏற்கனவே சப் கலெக்டர் போட்ட அந்த 262 கோடி இருக்கு இல்லையா, ஃபைன், தண்டம், அபராதம், இதை எப்படி குறைக்கிறார் அப்படின்னா 13 கோடி ரூபாயா குறைச்சிருக்காரு மனுஷன். அதுல போய் ஆய்வு பண்ணி முடிச்சுட்டு என்ன சொல்லிருக்காருன்னா, இங்க சட்டவிரோதமா ஒன்னும் கல்ல வெட்டல, எக்ஸஸா தான் வெட்டியிருக்காங்க, அதனால இவங்க அபராதத்தை குறைச்சு கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி ஒரு எடுத்துக்காட்டுக்கு அறப்போர் இயக்கம் என்ன சொல்லுதுன்னா, ராஜேந்திரன் அப்படிங்கிறோடைய கல்குவாரியில அவர் அவர் இடத்துலையும் வெட்டியிருக்காரு, பக்கத்துல கூடிய அரசு இடத்துலையும் வெட்டியிருக்காரு. இதுக்கு ஜெயகாந்தன் ஐஏஎஸ் எப்படி முட்டு கொடுத்தாராமா, அதாவது அவரு சம்பந்தமே இல்லாம வேற ஒரு சர்வே எண்ணில் வந்து அவர் வெட்டிருக்காரு அப்படிங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை.
அங்க ஒருத்தர் வெட்டியிருக்காரு, அங்க ஒரு கல்குவாரி இருந்திருக்கு, கல் வெட்டப்பட்டிருக்கு. ஆனா இவர் தான் வெட்டாரா அப்படின்னு தெரியாது. இவர் இடத்துல வெட்டுறதுக்கு மட்டும் தான் நம்ம ஃபைன் போட முடியும். அதனால நம்ம ஒழுக்கமானவன், நான் ரொம்ப நேர்மையானவன், நான் வேற ஒரு இடத்துல வெட்டுறதுக்கு நான் இது பண்ண மாட்டேன். இங்க வெட்டுறது யாரு? இங்க ராஜேந்திரன் வெட்டிருக்காரு. சரி, அப்ப அதுக்கு என்ன ஃபைன்? அது ஒரு சட்டவிரோதமா வெட்டிருக்காருன்னா இல்ல, அவர் எக்ஸஸா வெட்டிட்டாரு. எக்ஸஸா வெட்டுறதுக்கு பேர் என்ன? அரசு கொடுத்த அனுமதியை தாண்டி ஒரு அடி ஆழம் கல்லை வெட்டினாலும் அது சட்ட விரோதம் தான். அப்படி சட்டவிரோதமாக வெட்டியதற்கு அதற்கான அபராதத்தை வசூலிக்க மறுக்கிற, வசூலிக்காமல் அவருக்கு சாதகமாக நடக்கணும்னு சொல்லி இந்த ஜெயகாந்தன் ஐஏஎஸ் 262 கோடி ரூபாயை 13 கோடியா குறைச்சி அதுல மிகப்பெரிய அளவுல ஊழல் செய்வதற்கு உடந்தையா இருந்திருக்கார் என்பது அறப்போர் இயக்கத்துடைய அப்பட்டமான ஆதாரப்பூர்வமான குற்றச்சாட்டு. அப்படி 24 கல்குவாரியில மொத்தமா 53 இவங்க அறப்போர் இயக்கம் வந்து தகவல் அறிவு உரிமையில எடுத்தது வந்து 24. அந்த 24ல ராஜேந்திரனுக்கு சப் கலெக்டர் போட்ட ஃபைன் வந்து 43,85,96,446 ரூபா. நம்ம நேர்மை மிகு அதிகாரி ஜெயகாந்தன் ஐஏஎஸ் இருக்கார் இல்லையா, நம்ம அப்பாவால் அதிகாரத்துக்கு வந்த ஜெயகாந்தன் ஐஏஎஸ் போட்டது 2,52,42,687 ரூபா. இப்ப அரசுக்கு இழப்பு 41,33,53,759 ரூபா. எவ்வளவு பெரிய அயோக்கிய பயலா இருந்தா 43 கோடி எங்க இருக்கு, 2 கோடி 52 லட்சம் எங்க இருக்கு? இதே மாதிரிதான் இப்ப எஸ்ஏவி புளுமெட்டல், எஸ்ஏவி புளுமெட்டலுக்கு ஏற்கனவே இருந்த சப் கலெக்டர் போட்ட ஃபைன் வந்து 28,13,70,847 ரூபா, 28 கோடி. ஆனா இந்த நேர்மைமிகு ஐஏஎஸ் இவர் இருக்கார் இல்லையா ஜெயகாந்தன், இவர் கொடுத்தது 97,76,356 ரூபா. இப்ப இழப்பு 27,15,94,458 ரூபா. இப்படி மொத்தமா 262 கோடி வர வேண்டிய இடத்துல 13 கோடியே 83 லட்சம் ரூபாய்க்கு மட்டும் ஃபைனை போட்டுட்டு 248 கோடி ரூபாயை ஒட்டுமொத்தமாக ஊழல் செய்வதற்கு உடந்தையா இருந்திருக்காரு ஜெயகாந்தன் ஐஏஎஸ். இது முதலமைச்சருக்கு தெரியாதா? நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகனுக்கு தெரியாதா? தமிழ்நாடுடைய ஒட்டுமொத்தமான ஊடகங்களுக்கு தெரியாதா? எல்லாம் தெரியும். தெரிஞ்சு திட்டமிட்டு திருநெல்வேலிங்கிற ஒரு மாவட்டத்துல வெறும் 53 கல்குவாரியில மொத்தமாக நடந்த ஊழல் மட்டும்தான் இவங்க 700 கோடின்னு சொல்றாங்க. திருநெல்வேலியிலே இப்படின்னா தூத்துக்குடியில எவ்வளவு இருக்கும்? தென்காசி தான் திருநெல்வேலியை விட அதிகமான கல்குவாரி. தென்காசி மாவட்டத்தில் சுரண்டை பக்கத்துல ஒட்டுமொத்தமான மலைகளும் வெட்டி எடுக்கப்படுது. ஒரு நாளைக்கு 650 லாரிகள்ல புளியரை செக் போஸ்ட் வழியா போகுது. இது தென்காசி மக்களுடைய குற்றச்சாட்டு. தென்காசிலிருந்து அப்படியே திருநெல்வேலி கடந்து கன்னியாகுமரி போனோம்னா கன்னியாகுமரி மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டிலேயே அதிகமான முறையில மலைகளை வெட்டி எடுக்கிற மாவட்டம் கன்னியாகுமரி தான். மனோ தங்கராஜ் இதுக்கு உடந்தையே இருக்காரு. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 800 லாரிகள் இரவு 8 மணி தொடங்கி அதிகாலை 6 மணி வரைக்கும் அங்க களியக்காவிளை செக் போஸ்ட் வழியாக கேரளாக்கு போகுது. நான் கேட்கிறேன், தென்காசியில் வெட்டி எடுக்கப்பட்ட மலைகளும் கற்களும் கேரளாவுக்கு தான் போகுது. திருநெல்வேலியில் வெட்டி எடுக்கப்பட்ட மலைகளும் கற்களும் கேரளாவுக்கு தான் போகுது. கன்னியாகுமரியில் வெட்டி எடுக்கப்பட்ட மலைகளும் கேரளாவுக்கு தான் போகுது. அப்படி என்னதான்டா கேரளாவில் பண்றீங்கன்னா, தக்கலையில் நாம் தமிழர் ஆர்ப்பாட்டம் நடத்தி என் மேல வழக்கு போட்டு சிறைப்படுத்தினாங்கல்ல, அந்த ஆர்ப்பாட்டம் எதுக்கு நடந்ததோ அதுக்கு தான் வெட்டிட்டு போறானுங்க. விழுங்கத்தில் அதானி என்கிற ஒரு தனி நபர் கட்டுகிற துறைமுகத்திற்கு கிட்டத்தட்ட 2.5 ஆண்டு காலமாக திமுக அரசு இந்த 4 மாவட்டங்களை வெட்டி அனுப்பிச்சுக்கிட்டு இருக்கு. கனிம வளத்தை, ஆற்று மணலை, மலைகளை ஒரு தனிநபர் வெட்டி எடுக்கிறான்னா அந்த தனிநபரிடமிருந்து அந்த மலைகளை, அந்த கனிம வளத்தை, ஆத்து மணலை, ஆற்றை காக்க வேண்டியது யாரு? காவல்துறையா, எஸ்ஐயா, இன்ஸ்பெக்டரா, எஸ்பியா, மாவட்ட ஆட்சியரா? மக்களுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும். மக்கள் பிரதிநிதி அவன்தான். ஒரு தாசில்தார் தப்பு செய்யறாரு சரி, ஒரு வட்டாட்சியர் தப்பு செய்யறாரு சரி, ஒரு கோட்டாட்சியர் தப்பு செய்யறாரு சரி, ஒரு சப் கலெக்டர் தப்பு செய்யறாரு சரி, ஒரு கனிம வளத்துறை இயக்குனர் தப்பு செய்யறாரு சரி, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? நீ என்ன புடுங்கிட்டு இருக்க? திருநெல்வேலிய சட்டமன்ற உறுப்பினர்கள், திருநெல்வேலிய பாராளுமன்ற உறுப்பினர்கள், திருநெல்வேலியிலிருந்து போன சபாநாயகர் எல்லாரும் கூட்டு சேர்ந்து கொள்ளையடிக்கிறான். இவன் தான் கொள்ளையடிக்கிறான், இதுக்கு அதிகாரி துணை போறான். அதாவது அதிகார வர்க்கம் தப்பு செஞ்சா ஆட்சியாளர் தப்பு தட்டி கேட்கணும், ஆட்சியாளர் தப்பு செஞ்சா அதிகார வர்க்கம் தட்டி கேட்கும். இங்க ஒட்டுமொத்தமான சிஸ்டமும் இணைந்து திருநெல்வேலி என்கிற அந்த அழகான மாவட்டத்தை, மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய காற்றால் செழித்து போயிருக்கிற அந்த திருநெல்வேலி என்கிற அந்த அழகான மாவட்டத்தை சுக்கு சுக்காக நொறுக்கி கொண்டிருக்கிறது. சரி, இதை எதிர்த்து அதிமுக பேசுமா? பேசாது. ஏன்னா 2011 இருந்து 2021 வரைக்கும் இன்னைக்கு திமுக என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோ அதை அதிமுக பண்ணிச்சு. சரி, இதை எதிர்த்து பாஜக பேசுமா? பேசாது. ஏன்னா இந்த கல்குவாரியில கமிஷன் பாஜகவும் வாங்குது. பாஜகவும் பல இடங்கள்ல கல்குவாரி அமைப்பதற்கு போராடிக்கிட்டு இருக்கு. வாய்ப்பு கிடைக்கல, வாய்ப்பு கிடைச்சா அதுவும் வைக்கும். அப்போ பிஜேபியோ அதிமுகவோ இல்ல திமுகவோ இந்த கல்குவாரி, மணல் குவாரி, கனிம வள வேட்டை எதிர்த்து பேசாது. மூன்றுமே கூட்டு, மறைமுகமான கூட்டு. அப்ப இதை எதிர்த்து நேரடியாக போராடுவது களத்துல அறப்போர் இயக்கம். அந்த அறப்போர் இயக்கத்துக்கு துணையாக நின்று இன்னைக்கு மட்டுமல்ல 10-13 ஆண்டுகளாக கனிம வள வேட்டை எதிர்த்து, மணல் கொள்ளை எதிர்த்து போராடுகிற ஒரே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. இப்ப நாம் தமிழர் கட்சியில பாராளுமன்ற உறுப்பினராக அக்கா சத்யா போட்டிடுறாங்க. கனிம வள கொள்ளையை எதிர்க்கக்கூடியவங்க.
அதுக்கு மாற்றாக திமுக யாரை கொண்டு நிறுத்தலாம்னு பாக்குறாங்கன்னா இந்த கிரகம் பிடிச்ச கிரகாம்பல்ல. இந்த கிரகாம்பல் யாரு? எஸ்ஏவி புழுமெட்டல்ஸ் உடைய அதிபர். இவன் தான் அதிகமான கற்களை வெட்டி எடுத்துக்கிறான். இவனை கொண்டு போய் பாராளுமன்ற உறுப்பினராக்கினா ஏற்கனவே அன்னை புழு மெட்டல்ஸ்ங்கிற பேர்ல ஞான திரவியம் வெட்டி எடுத்து போனாரு. அந்த கல்குவாரி ஓனர் 5 வருஷம் நீங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தீங்க. இப்போ எஸ்ஏவி புழு மெட்டல்ங்கிற பேர்ல இன்னொரு கல்குவாரி ஓனர், இன்னொரு மலைமொழிக்கு மகாதேவன், சீமான்னு சொல்லுவாங்க, மலைமொழிக்கு மகாதேவன் ஒருத்தர் இருக்காண்டா, அந்த பக்கம் போகாதுன்னு எங்க பாட்டி சொல்லுவோம். என்ன பாட்டி, மலை முழுங்கி மலையெல்லாம் ஒருத்தர் முழுங்க முடியுமா, அது என்ன சோத்து உருண்டியா அப்படின்னு சொல்லி நான் கேட்பேன். ஆனா இப்பதான் தெரியுது, உண்மையிலே மலை முழுங்கி மகாதேவன்கள் ஒருத்தர் இருந்திருக்கான். அவன் யாரும் இல்ல, திமுக கட்சிக்காரன். மிக தெளிவாக, மிக தைரியமாக, மிக துணிச்சலோடு ஆதாரப்பூர்வமாக இந்த கல்குவாரி நடந்த ஊழல்களை வெளிக்கொண்டு வந்திருக்கிற அறப்போர் இயக்கத்துடைய செயல்பாடுகளுக்கு உண்மையிலேயே நம்முடைய ராயல் சல்யூட் மட்டுமல்லாது அவர்களுக்கு நாம் துணை நிற்க வேண்டும். ஒரு எந்த விதமான காம்ப்ரமைஸ் பண்ணலாம. ஏன்னா மிகப்பெரிய முதலாளி கல்குவாரி ஓனர்லாம் மிகப்பெரிய முதலாளி. ஏங்க சும்மா வர்ற காசு தானே, என்ன பெரிய அரசுக்கு வந்து இவங்க பணம் கட்டிடுவாங்க? ஒன்றும் கிடையாது. சும்மா வர்ற காசு, மண்ணு தண்ணி கல் சும்மா வர்ற காசு. திருச்சியில திருவரங்கத்துடைய சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி, அவருக்கு குளித்தலையில கல்குவாரி இருக்கு. அவர் அரசு கொடுத்த அனுமதியை தாண்டி வெட்டிட்டாருன்னு சொல்லி அவருக்கு கிட்டத்தட்ட 24 கோடி ரூபாய் கரூர் மாவட்ட ஆட்சியராக இருந்த பிரபு சங்கர் அவர்கள் வந்து தண்டை விதிக்கிறாரு. உடனடியாக சாட்டில காணொலி வெளியிடுறோம். வெளியிட்ட உடனே அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து வெட்டியிருப்பேன், ஆனா 24 கோடி வரைக்கும் வெட்டியிருக்க மாட்டேன், ஒரு 20-30 லட்ச ரூபா ஃபைன்னா பரவாயில்ல, 24 கோடி ஃபைன் போடுவதா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை கண்டுபிடித்த பிறகுதான் பிரபு சங்கர் IAS அவர்கள் உடனடியாக திருவள்ளூருக்கு மாற்றம் செய்யப்படுறாரு. எப்படி விஷ்ணு அவர்கள் வந்து இந்த 53 கல்குவாரியை கண்டுபிடிச்சு சீல் வச்ச பிறகு திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் விஷ்ணு மாற்றப்படுகிறாரோ, அதே போல கரூர் மாவட்ட ஆட்சியர் பிரபு சங்கர் மாற்றப்படுகிறாரு. இப்போ வேற மாவட்ட ஆட்சியர். இதை வெளியிட்ட உடனே இதே பழனியாண்டி தரப்புல இருந்து உடனடியாக அழைச்சு பேசி இந்த வீடியோ மட்டும் நீக்கிருங்க, உங்களுக்கு என்ன வேணாலும் செய்யறேன்னு சொன்னாங்க. என்ன வேணாலும் செய்றீங்களா, ரைட்டு செய்யுங்க, உங்க கல்குவாரி இழுத்து மூடிருங்க, என் வீடியோ மூடிடுறேன்னு சொன்னேன். வாயை மூடிட்டு போயிட்டாங்க. ஒரு காணொலியை வெளியிட்ட எனக்கே வந்து இவங்க பணம் கொடுக்குறாங்க, மிரட்டல் விடுக்கிறாங்கன்னா அறப்போர் இயக்கம் இத்தனை ஆதாரங்களை வெளிக்கொண்டு வந்ததற்கு எத்தனை ஆஃபர் கொடுத்திருப்பாங்க, எவ்வளவு பணத்தை கொடுத்து பேரம் பேச முயற்சி பண்ணிருப்பாங்க. அப்ப அதை எல்லாவற்றையும் தாண்டி அறப்போர் இயக்கம் களத்துல துணிச்சலோடு சபாநாயகர் அப்பாவு குறித்தும் திருநெல்வேலி பாராளுமன்ற உறுப்பினர் ஞானதிரவியம் குறித்தும் ஆதாரப்பூர்வமான குற்றச்சாட்டுகளை, ஊழல்களை வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. இதை பெரிய அளவில் நாம் எடுத்துக்கொண்டு செய்தியாக மாற்றி, வெறும் இது வந்து தேர்தலுக்கான பிரச்சாரம், சபாநாயகர் மீதான குற்றச்சாட்டு, எம்எல்ஏ மீது எம்பி மீதான குற்றச்சாட்டு மட்டுமல்ல, திருநெல்வேலிங்கிற அந்த அழகான அந்த மாவட்டத்தை காப்பாற்றுவதற்கு இதை விட்டால் வேறு வாய்ப்பு கிடையாது. இதுவரைக்கும் திருநெல்வேலியில திறக்கப்படுகிற அத்தனை கல்குவாரிகள் இழுத்து மூடப்பட வேண்டும். சட்டவிரோதமாக கற்களை வெட்டிய அந்த முதலாளிகள் கைது செய்யப்பட வேண்டும். இதற்கு துணை போன வட்டாட்சியர், கொட்டாட்சியர், தாசில்தார், மாவட்ட ஆட்சியர், அந்த கனிம வள சுரங்கத்துறை ஆணையர், இதை எல்லாருக்கும் தாண்டி தமிழ்நாட்டுடைய நீர்வளத்துறை அமைச்சர் உடனடியாக பதவி விலக வேண்டும். அவர் முதற்கொண்டு இதுல வழக்கு பதிவு செய்து சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அமலாக்கத்துறை இதை எடுத்து விசாரிக்க வேண்டும் என்ற அளவுக்கு கொண்டு போனால் மட்டும்தான் அறப்போர் இயக்கத்துடைய இவ்வளவு பெரிய உழைப்புக்கு நாம் எல்லோரும் பலன் சேர்ப்பதாக அமையும். இதை எல்லாவற்றையும் மூலம் கடந்து போக முடியாது. 700 கோடி ஊழல், 53 மூடப்பட்ட கல்குவாரியிலும் திறக்க வச்சிருக்கான்னா இவன் இன்னும் என்னென்ன பண்ணியிருப்பான்?
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.